செவியிலே செந்தேன் மழை, புவியிலே டிஆரின் சங்கீத அலை. செவி குளிர சிந்த மகிழ டிஆர் அவர்களின் இசை அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாக செவிகளெல்லாம் ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாடல். என்னவோ ஒரு உண்மை இந்த மேடையில் முழு வெளிச்சம் போட்டு காட்டத்தான் செய்கிறது. உயிர் உள்ளவரை உஷா இந்த டைட்டில் வந்து முதல் முதல் காலிக் பிரதர்ஸில் வந்து நான், ராஜி, டிஆர், அவங்க துணைவியார், அவங்க மூணு பேர் பேசும்போது இந்த டைட்டில் சொல்கிறார் தானே, இந்த டைட்டில் கேட்டுக்கிறியா, என்ன டைட்டில்னு கேட்குறேன். அவர் சொல்கிற பாணியிலே சொல்கிறோம், உயிர் உள்ளவரை உஷா அப்படிதான் சொன்னார். அந்த படத்துலேருந்து எங்களுடைய நட்பு மிக பிரமாதமாக நாளொரு மேனியும் பொழுதும் இன்று வரை என்றும் வரை அது நிலைக்கும் நீடிக்கும். முதல் சொல்ல வந்தது என்னன்னா, இந்த படத்தில் வந்து முதல் படத்தினுடைய முதல் கதாநாயகி திருமதி நளினி அவர்கள். எனது முதல் படம் யார், அந்த படத்தினுடைய என்னுடைய படத்தினுடைய கதாநாயகி திருமதி நளினி அவர்கள் தான். நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டு இருக்கு. அதாவது கூலிக்காரன் அவர் எழுதின பல்லவி தான் இன்னைக்கு வர அது நிற்குது பாருங்க. பச்சை கூறி தப்பாது இந்த புலி தொக்காது எதை கண்டும் மஞ்சாது எதிரியை விடாதுன்னு அவர் எழுதின பச்சை கூறி தப்பாது இந்த புலி தோக்காதுன்னாரு அவர் எழுதினாரு. அந்த புலி கலைப்புலி இந்த நிறுவனம் இன்னி வரை என்றைக்குமே அது நிலைத்து நிற்கக்கூடியதுக்கு அவர் வந்து ஆத்மார்த்தமாக எழுதின எழுத்து. அதாவது கவிச்சொல் புவியாளன்னாங்க. அவருடைய கவிக்கு ஈடு இணை யாருமே இல்லைன்னு சொல்ல முடியும். மிகப்பெரிய பாடலாசிரியர்கள்லாம் வந்து வியந்து போற்றி பாராட்டிய பாடல் இது. குழந்தை பாடும் தாலாட்டு, இது இரவு நேர பூபாலம், இது மேற்கில் தோன்றும் உதயம், இது நதி இல்லாத உடம். இப்படி அதாவது இல்பொருள் ஓமையணின்னு சொல்லுவாங்க இலக்கியத்தில், இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்கிறது. இப்படிப்பட்ட ஒரு படைப்பை படைத்து யார் இந்த பாடலாசிரியர் என்று கேள்வி கேட்க வைத்தவர் டிஆர் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பியல்புகளை கொண்டவர் அவர். வந்து நானும் அவரும் அதிகமாக நிறைய கலந்துரையாடி இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழலில் ஆவடி ராமரத்னா தேட்டரு தன்னந்தனி மலர்னு ஒரு படத்துடைய பூஜை, நாளைக்கு காலையில் பூஜை, அன்றைக்கி நைட்டு நாங்கள்லாம் உக்காந்துன்னு இந்த கார் பேனட்டில் போடுறாருங்க அந்த பாட்டு. முதல் இரவு முழு நிலவு பாலும் கொண்டு பழமும் கொண்டு பள்ளி அறை வாசல் வந்து 10 விரல் மேனி எங்கும் பாத யாத்திரை ச ச ச ச ச ச இப்படி அதே மாதிரி அதோட மட்டும் இல்ல, ஜெமினி லேப்ல பெட்டி டெலிவரி கொடுக்குற நேரம் என்னை வெளில கூட்டு வர தானே இந்த பாட்டை கேட்கிறேன் எனக்கு சொல்லுமா அப்படின்னு. அப்பா தங்க நிலவே உன்னை உருக்கி தங்க சிக்கி தங்க நகை செய்திடவோ, நட்சத்திரமே உன்னை உடைத்து வைர நகை பண்ணிடவோ, ஆரிரரோ அரிராரி. இப்படி நினைச்ச மாத்திர கவிதை படைக்கக்கூடிய, பாடல் எழுதக்கூடிய, அதாவது கூலிக்காரன் வந்து ஒரு ஒரு பாட்டுக்கும் ரிப்பீட் கேட்டதே கிடையாது. டைரக்டர் ராஜசேகர் வந்து என்ன போடுறாரோ அது. ராதாரவிக்காக ஒரு பாட்டு, ராதாரவினுடைய சில்க் ஸ்மிதா ஆடினா தொட்டதும் துவங்கிடும் ரோஜா, அதெல்லாம் பார்க்கணுமா. அதெல்லாம் இப்பெல்லாம் நம்மளுக்கு லைவ் கிடைச்சதுன்னா அதெல்லாம் எங்களுக்கு கோடி கோடியாக கொட்டும். அவர் இந்த பின்னணி இசை, இவருக்கு ஏழிசை ஏந்தன் பட்டம் கொடுத்தது நான் தான். ஏழிசை ஏந்தன் பட்டம் தியாகராஜ அடைஞ்ச பேரை அவருக்கு கொடுத்தேன். அதுவும் பின்னணி இசை சேர்க்க பிரசாத்துக்கு வராரு. சித்திரை திங்களில் முத்திரை பதித்திட, இத்திரை மீறியில் எத்தரை எதிர்த்திட, பின்னணி இசை சேர்க்க 71 பிரசாத் லேபுக்கு டிஆர் விஜயம் அப்படின்னு போட்டு பெரிய போஸ்டரு, ஃபுல் பேஜ் விளம்பரம். இப்படிலாம் கொஞ்சி கொஞ்சி மகிழக்கூடியவர் அவர். அவர் வந்து போர்க்குணம் படைத்தவர். போராட பிறந்தவன் போர்க்குணம் மிகுந்தவன் சொன்னால் அது டிஆர் தான் சொல்லணும். அதாவது யாராவது ஒருத்தர் ஏமாத்தணும்னு அவரை நினைச்சா ரோடுக்கே இறங்கி வர்றார். நானும் அவரை சேர்ந்து ரோடுக்கு பயணிக்கிறோம். அதாவது மீரான் சார் தெருலேருந்து பக்கத்தில் சிங்க தெருலேருந்து போயிட்டு ஆனந்தா பிக்சர்ஸ்லேருந்து கிருஷ்ணன் சட்டிலேருந்து மீட் பண்ணி நியாயம் கேட்டு வந்து ஜெயிச்சவர். அப்படிப்பட்டவர். அதாவது உண்மையிலேயே சொல்ல போனால் அந்த பீரியட்ல வந்து 86வது வருஷம் கூலிக்காரன் ரிலீஸ் ஆகும்போது ஆடியோ உலகம் ஒரு பெரிய புரட்சியை உருவாக்குனது டிஆருடைய இசை தான். எப்படின்னா அப்பெல்லாம் எல்லாருடைய இசையமைப்பாளருடைய காலம் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. 25,000, 50,000, 1 லட்சத்துக்கு மேலே எந்த படமும் போனதே இல்லை. அறுதிட்டு உறுதி கூறுகிறேன். டிஆர் கூலிக்காரன் மாத்திரம் 4 லட்சம் லகரி வாங்கினார். அப்படியே வியந்து பார்த்தது திரையுலகம். அதே மாதிரி அன்னைக்கு கூலிக்காரன் வந்து 46 லட்சம் இருந்த வியாபாரம் விஜயகாந்தோடைய படம் அன்னைக்கு 1 கோடி வித்துதுன்னா என்னுடைய சகோதரர் டிஆருடைய இசை அது ஒரு பெரிய பக்கபலமாக இருந்தது. அப்படிப்பட்டவருக்கு வந்து நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன், எனக்கு எப்போ படம் பண்ணலாம், அடுத்தது பண்ணலாம் பண்ணலான்னு இந்த மேடையில சொல்கிறேன். அவர் இன்னைக்கும் என்னைக்கும் சிரஞ்சீவியா இசையில் அவரை அழிக்கவே முடியாது. அவர் எழுதுகிற வசனங்களும் அவர் அமைக்கிற காட்சிகளும் இன்னும் மாஸ் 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 கொட்டிக்கினே இருக்கும். ஆகவே திரும்ப சொல்ற ராஜி, நான் டிஆர் அப்படி தான் கூப்பிட்டேன், ராஜி எப்போ நீ என்ன அழைக்கிற நம்ம சேர்ந்து படம் பண்ணுவோம்.